ஸோ நான்காவது உழவு, நான்காவது சால் உழுது இதை வந்து பார்த்தீங்கன்னா பரம்பரிக்கணும். பொதுவாக மூணாவது சால் மற்றும் நான்காவது சால் உழவு செய்யும் பொழுது தண்ணீர் வந்து இந்த மாதிரி நிற்கவே கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அளவுக்கு தண்ணீர் இருந்ததுன்னா நம்மளுடைய வயல்ல களைகள் அதிகமாக முளைக்கும். உதாரணத்துக்கு இப்போ காட்டுறேன் இருங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கீங்களா, இது எல்லாமே பில்லு வந்து மேலே மிதந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம கோரை கிழங்குகள் பாருங்க மேலேயே ஃபுல்லா இருக்கு. இது என்ன பண்ணும் அப்படின்னா எல்லாமே அப்படியே உடனே பூத்துக்கும். இது மேலே இருக்கிறதுனால சீக்கிரமா வந்து களை முளைக்க ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாம இந்த விதைகள் எல்லாம் மேலே மிதங்குது பாருங்க. இதுக்கு என்ன பண்ணணும், இது எப்படி குறைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக உழவு செய்யும் போது நம்மளுடைய வயல்ல தண்ணி இல்லாம சுத்தமா வடிகட்டிடணும். நம்ம வடிகட்ட முடியாம போனது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 நாளைக்கு முன்னாடி நல்ல மழை, பக்கத்துல இருக்கவங்களாம் நேத்திக்கு வந்துட்டு நடவு செஞ்சாங்க. நடவு செய்யும் போது அந்த மேல இருந்த தண்ணி ஃபுல்லா கீழே அங்கே வந்துடுச்சு. ஸோ நம்ம தண்ணியை வடிகட்டணும். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் அந்த பக்கம்னு நாலா பக்கமும் இதுல மேட்டு பகுதி ஏதோ அதுல இருந்து எல்லாமே ராரோ வடிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. இப்போதைக்கு நடவுக்கு முன்னாடி இதை எவ்வளவு முடியுமோ அவ்வளோ வடிகட்டி தான் இதில் நடவு செய்யணும். நம்ம தண்ணி எந்த பக்கம் திறந்தாலும் தண்ணி உள்ளதான் வருது, கீழே தான் திறக்கணும். ஆனால் கீழே நடவு செஞ்சிருக்காங்க. நடவுல தண்ணியை திறக்க முடியாது, ஏன்னா அவங்கெல்லாம் உரம்லாம் போட்டு நடவு செஞ்சிருப்பாங்க. அப்புறம் அவங்க நம்ம கிட்ட சண்டைக்கு வந்துருவாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்பா நம்ம வந்து தண்ணியை கொஞ்சம் வெளியேற்றி தான் நடவு செய்யற வேலையை பார்க்கணும். சரி நண்பர்களே, இப்போ நான் சொல்ல வந்ததை சொல்லிடுறேன். இந்த களை கட்டுப்பாடு ஏன் அப்படின்னா, நம்ம வந்துட்டு 4 சால் உழுது நடவு செய்யறோம். சில இடங்கள்ல 3 சால் தான் உழுவாங்க. அது ரொட்டவேட்டர் கொண்டு உழவு செய்யும் போது நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த களை கட்டுப்பாடு, நம்ம களையை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா எந்த அளவுக்கு தண்ணி இல்லாம சேத்துல நம்ம உழவு செய்யறோமோ அந்த அளவுக்கு பில்லுலாம் வந்து பாத்தீங்கன்னா உள்ள போய் மக்க ஆரம்பிக்கும். இந்த பில்லு மேல மிதந்ததுன்னா அந்த பில்லு உடனே முளைக்க ஆரம்பிச்சிரும். நமக்கு களை கூடுதலா இருக்கும். களை எடுக்கும்போது ஆள் வந்துட்டு அதிகப்படியான ஆட்களை இழுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்க நண்பர்களை உழவு செய்யும் பொழுது முடிஞ்ச வரைக்கும் களையை கட்டுப்படுத்துறதுக்கு வழியை பாருங்க. நீங்க கொஞ்சம் இதை கண்ட்ரோல் பண்ணாம விட்டுட்டாலும் அது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு ஆள் கூலி அதிகமாயிடும் உழவின் போது. பாருங்க நண்பர்களே, இங்க நம்ம ஏரியாவில் வந்து பாத்தீங்கன்னா 90% பவர் டில்லர் தான். பவர் டில்லர் வச்சு தான் நம்ம உழவு செய்யறோம். இந்த பவர் டில்லர் வச்சு உழவு செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அதிகப்படியான பொதுவா வந்துட்டு நம்ம ஐயா சொல்லுவாரு, அகல விழுதலை விட ஆழ உழுதல் மேலுன்னு சொல்லிட்டு. நம்ம ஏரியா அந்த மாதிரி ஆழ உழ முடியாது. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளது வந்துட்டு கழனி இதுல வந்து பாத்தீங்கன்னா சேறு அதிகமா நின்றுடும். ஒரு வாட்டி ரொட்டேட்டர்லாம் உள்ள விட்டோம் அப்படின்னா முட்டிக்கால் அளவுக்கு சுமார் வந்து ஒரு 2-2.5 அடி அளவுக்கு சேறு விழுந்துரும். அந்த மாதிரி சேறு விழுந்தது அப்படின்னா பயிர் வந்துட்டு எந்திரிக்கிறது இல்லை. பயிர் எந்திரிக்க ரொம்ப கஷ்டம். பயிர் அதே மாதிரி தூர் வெடிக்காது. நிறைய சிக்கல்கள் இருக்கு. பவர் டில்லர் வச்சு உழவு செய்யும் போது அந்த சிக்கல்கள் வர்றதில்லை. அதே மாதிரி வயல் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா உடனே காய ஆரம்பிக்குது. காய்ச்சலும் பாய்ச்சலுமா நம்ம தண்ணி வைக்கும் போது பயிர் நல்லா இருக்கு. நம்ம நல்லா அதிகப்படியா உழுது நம்ம செய்யும் போது என்ன ஆகுதுன்னா, பயிர் வந்துட்டு ஒரு ஒரு திட்டு திட்டா உட்காரும். அந்த பிரச்சனைகள்லாம் வந்துட்டு.